வா.
நாட்டியத்தில் கை திறந்தவள் அவள் தான்.
ஓஹோ, பரவாயில்லையே.
ஏய், அவள் நாட்டியத்தை ஆட வேண்டும்.
எங்கே ஆகட்டும், பார்க்கலாம்.
கண்ணே சித்ரா,
அண்ணா நல்லா இருக்கிறமா? என்னை வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க வாழ்க.
இளவரசரே இளவரசியை வாழ்த்துங்கள்.
வளமோடு வாழ வேண்டும்.
சுகமாக இருக்கட்டுமா.
ஹலோ,
நான் ரெடியா இருக்கிறேன்பா.
எதுக்குயா
கூப்பிட்டு அது வந்து நிக்கிறதுக்கு அத நான் தான் வேற யாரு இருக்கிறாங்க, மீதெல்லாம் வணங்கிட்டா எனக்கு கொஞ்சம் வையா வணக்கத்தா என்ன அப்படியா?
ஹலோன்னு? ஓ, நீங்க தானா அது? ஹாய், என்னத்த டேய், என்னால முடியாது, நீ ஒண்ணா வை. ஆமா
நான் எப்படி வைக்கிட்ட? நீ தான் புதுசா வந்து நீ வைமா.
அவனு அவனுக்கு உடம்பு சரியில்லையா?
சீக்கோடி. என்ன எங்க உனக்கு தெரியல?
அவனுக்கு உடம்பு சரியில்லையா? ரெண்டு நாளா
என்னடா வந்த உடனே ஒரே ஒரே ஆபாசமான வார்த்தை.
வைக்கலாம் தான் பாக்குறேன்.
எங்க எங்க வருது?
என்னம்மா நீ கூட அடிக்கிற வந்து ஒண்ணு நான் நான் தான் அடிக்கணும்.
ஏய், என்னத்த புடிச்சு அடிக்கிறா? எங்க அடிக்கிறா? எங்கடா எங்க அடிக்கிறா?
துணி துவைக்க சொல்றேம்மா.
அப்படி சொல்லுடா தெளிவா.
என்ன ஓ மயிர புடங்கத்துக்கு
டேய், இங்க என்ன எதுக்கு கூப்பிட்டு இருக்கு? ஏய், எங்க நான் செய்யற வேலையா? நான் செய்யற வேலையாடா?
தப்பா எடுத்துக்காதம்மா.
ஆ பாத்துன்னு யாரு அவங்க?
இதோ பார்த்தாயா, யார் அவங்க? இந்நாட்டு இளவரசி.
இல்லடா, அவதான் சரியா குறியா காட்சின்னு சொல்லு, நல்லா பொருத்தமா இருக்கும்.
அப்படியா? அது இளவரசி இதா அவரு
இளவரசி. ஆ யாருடா
பர அவர் இளவரசர் இளவரசர் ஆனாமா மக்குராணி.
சொல்லுடா, சொல்ல வந்து சொல்லுடா. என்ன அப்படி புடிச்சுங்கிறா?
அச்சு ஓவுது அச்சி நல்லா கேளுமா. அச்சி கிடக்கு வந்து
என்னடி என்ன ஒன்னாச்சா அங்க என்ன வலிக்குதா?
குழந்தை பையன் அடிக்கிறல்ல.
ஆ என்னடா அவகிட்ட இருந்தாரா ஒரே கல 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 கலன்னு.
ஆ ஒண்ணுமே இல்லை, ஒண்ணு இங்க இல்ல, அது பாடிக்கிற ஒண்ணும் இல்லை.
எங்க இல்ல? ஆ சரி, அதெல்லாம் போனா போகட்டும்.
ஆ மக்குராணி அவன் மூவருக்கும் ஆடல் பாடல்.
ஆ அவங்க மக்குராணி கிடையாது, சரியான மரக்கராணி.
ஆ மா செக்குராணி சொல்றாதுமா கம்முமா.
நேரம் சரியில்லை உனக்கு.
மகாராணி மூவருக்கும் விருந்து அப்படியே கொடுக்கணும்,
அப்படியா? எங்க குடுக்குறாங்க? ஏய், எங்கடா குடுக்குறாங்க?
விருந்தளிக்க வேண்டும் கண்களுக்கு.
அப்படியா? சரிடா.
ஆடல் பாடல் உடனுடன்.
எங்க அது?
என்ன
எனக்கு லோட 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 லோடனா தெரியாதுடா.
தெரியாதா?
ஆஹா, ஆடல் பாடல்.
இது வந்து ஆடல், இது வந்து பாடல்.
ஐயா, எங்க இருக்குது லோட லோட?
என்னம்மா நீ காட்ட காட்ட அப்படியே ஒழுகுன்னு எல்லாருக்கும்.
எங்கடா இருக்குது? ஹாய், எங்க அது ஓடுது?
அம்மா வாழ்ந்து சொல்லுமா.
அப்படி தெளிவா சொல்லு.
ஆட்டம் அவுத்து உதறு இருக்க பெருசுல அப்படியே கிளம்பணும்.
ஆ, எங்க வருது? எங்க இருக்குது பெருசு?
பாரு எதிரிக்கே உட்காந்து என்ன வேணும் தெரிஞ்சுதா?
டேய், அவர் யாருன்னு தெரியல.
ஆ யாரா?
அவரு தாண்டா, அவரு தாண்டா, அவரு தாண்டா.
ஆ நான் இங்க வேணாம்மா, இங்க வேணாம்மா.
என்னப்பியா?
நீ அவருக்காண்டா.
டேய், அவரு தான் எங்க சித்தப்பான்னு சொல்ல வந்தேன்.
ஓ சித்தப்பாவா?
நீ என்ன தாவுகிறா?
இது அவர்.
கோடு அப்படியே அவசரம் முடிச்சுட்டு தான் போவேன்.
அது என்ன பண்ணணுமா?
ஆ,
அப்படியே ஆசை கிளம்ப வேண்டும்.
எங்க கிளம்புது?
ஆசை அந்த அளவுக்கு நீ காட்டணும்.
ஆசை. அப்படியா?
ஆமா, நான் எப்போ ரெடி.
போலாமா? எங்க ரெடியா?
நீ கேட்டு அது சொன்னமா.
அப்படியா?
ஆ ஆட்டம்
போகலாமா? ஏன் ஆசை மச்சான் வாங்கி தந்தே மல்லிகை பூ, ஏன் வந்தேனம்மா பிள்ளை.
மச்சான் வாங்கி தந்தே மல்லி அது காணாதத்தான் தந்தேனம்மா புள்ள. ஏன் ஆசை மனச தூண்டி என் மாமா மனச கேட்கும் அம்மா மாரியம்மா என் மாமனுக்கு தூது விட்டு போற வழி போகையிலே என ஓடி வந்து வழி மறித்தான்
தானே தந்தனத்தானே
போற வழி போகையிலே என ஓடி வந்து வழி மறித்தான் தானா தந்தன தானா கூட வந்து
தானே தந்தனத்தானே.
கட்டுப்பட்டி கட்டி பட்டி கட்டுப்பட்டி கட்டி பட்டி நான் தொடங்கி
நடந்த கதை அத்தனையும் கனவுக்குள்ளே.
தோடு ஒண்ணு போடலிலே
தந்தனத்தானே தானே தந்தனத்தானே.
தோடு ஒண்ணு போடலில்லை காத தொட்டா காத தொட்டா தானா தந்தன தானா வளவி ஒண்ணு போடலில்லை கால தொட்டா காத தொட்டா தந்தன தானா தானா தந்தன தானா கட்டுப்பட்டி கட்டி பட்டி கட்டுப்பட்டி கட்டி பட்டி நான் தொலைச்சி
நடந்த கதை அத்தனையும் கனவுக்குள்ளே.
போச்சா? என் தங்கச்சி வாழ்க்கை இப்படி நாசம் பண்ணி விட்டீர்களே.
ஐயா, என்ன தவறு இருந்தது? மிகவும் நாட்டியம் மிகவும் சிறப்பாக இருந்தது. ஆகையாலே மாலையை கைத்தல போட்டேன். இது கலையும் வருகிறது.
ஐயோ ஐயோ போச்சே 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 போச்சே.
ஏய் ஏய், நான் எதிர்மார்க்கு தை வேணா தட்டி சாத்து மட்டும் உள்ள என்ன புதுசா நான் பூராங்கண்ணா.
டேய் ஏன்டா
என்ன ஐயோ ஐயோ நான் இதுக்கு வளையிறேன்.
டேய் போச்சுடா போச்சு, என் வாழ்க்கையே போயிடுச்சுடா.
என்ன எந்த பக்கம் போய் சொல்லு, ரொம்ப வாங்கினாரா?
எந்த பக்கம் போச்சா?
ஆ என்ன ஆயிடுச்சா?
டேய் என்னடா
நோ என்ன போயிடுச்சு போயிடுச்சு வாழ்க்கையா?
என் வாழ்க்கையே அழிஞ்சு போச்சுடா.
அப்படி என்னதான் நடந்தது?
டேய் என்ன அண்ணா அழுவுறாரு பாருடா.
மாலை தானே போட்டாரு. நீ ஐயா புலம்புற
அண்ணா
ஏய்,
எம்மா நாளடா அந்த வேலை.
ஏன் புலம்புற
அதான் உடா.
டேய்
என்னம்மா?
இளவரசி?
ஏதோ முப்பேரு நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த அரண்மனையில வந்து நான் ஆட்டி ஆடுறேன்.
ம் ஆ நாட்டி அண்ணா சிறப்பாது.
ஆடி முடிஞ்ச உடனே என் நாட்டு மன்னர் எனக்கு கட்டி அடித்து முத்தம் கொடுத்துட்டாரு.
ம் ஐயோ ஐயோ
இதுக்கப்புறம் எங்கடா இதுக்கப்புறம் நான் எங்கடா போவேன்? நான் யாருக்கிட்ட போவேன்?
ஏம்மா ஏம்மா அம்மா, நீ கவலைப்படாதம்மா, நீ கவலைப்படாதம்மா.
யாருடா?
உங்க அண்ணன் உன்னை வாய வைப்பாருமா.
ஏன்டா? ஐ என்னது எங்க அண்ணன் எனக்கு வாயில வைப்பாரா?
ஐயோ வாய வைப்பாரு, வாய வைப்பாரு சொல்லுமா.
ஏய் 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 கண்ணே, இப்பேற்பட்ட காரியத்தில் ஈடுபட்டு விட்டாரே, இனி உன்னை யாரம்மா திருமணம் செய்து கொள்வார்கள்?
ஆ
போச்சு அண்ணா, என் வாழ்க்கை போச்சு.
பெண்ணே,
கண்ணே, கலங்க வேண்டாம் அம்மா.
என்ன வாழ வச்சையா அண்ணா?
ஏய் ஏய்,
ஏய், நீ எப்ப வாய வச்சியா?
வாய வச்சாக்கா.
ஆத்தா.
ஏய் ஏய்
ஆ
எப்படியோ என் நாட்டுக்கு வந்து விடுங்கள். இன்றைக்கு இருந்து நீங்கள் குறையோடு செல்லக்கூடாது. ஆகையாலே இப்போ இது என்ன, உன்னை யாரும் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள், அவ்வளவுதானே? கண்டிப்பாக நீ ஒத்துழைச்சா, நீ சம்மதிச்சா உன்னை நானே திருமணம் செஞ்சுக்கிறேன்.
ஐயோ ஐயோ, என்னதியா?
ஏண்டா
அவ அவன் சிங்கிள் போய் அவஸ்தப்பட்டு டபுள்ஸ் தேவையா?
டேய் அறிவுடனே, இதெல்லாம் அரச வேலை சகஜமாகி விட்டதா?
நீங்களா?
ஆகையாலே
இல்ல இல்ல, பணக்காரன் பண்ணா அப்படியே மந்த்லி மெரிக்க வேண்டியதியா? ஏன்னா ஏழை படகம் பண்ணா மட்டும் கம்பத்தை கட்டி வச்சு தோல் உரிக்க வேண்டியதியா?
டேய் ஏண்டா
நீ ஏன் பயப்பட? நீ எல்லாம் பண்ணியாண்டா?
ஏய் ஏய்
கேச்ச விடு விடு. நீ
அண்ணா என்ன அவரே திருமணம் செஞ்சுக்கிறாரு சொல்றாரு.
கண்ணு,
நான் திருமணத்துக்கு ஒத்துக்கிறேன்.
அப்படியா? சரி,
ஆனா நான் இளவரசர்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கணும்னா,
கேளு கேளு கேளு.
என்னம்மா?
என்னங்க
கேட்கட்ட விடு.
என்ன?
என்ன திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்றீங்க?
ஆமா
நீங்கள் ஒருவராக இருந்தால் நான் உங்களை திருமணம் செஞ்சுக்குவேன். ஆனா உன்னுடைய அம்மாவுடைய சம்மதம், உங்களுடைய மனைவி இருக்கிறாங்களே அவங்களுடைய இருவரும் சம்மதிச்சா நான் இப்பொழுதே உங்களை திருமணம் செஞ்சு.
ஆமா.
கவலைப்படாதப்பா, உங்கள் இருவருக்கும் நானே திருமணத்தை செஞ்சு வைக்கிறேன். கொடுங்க மாலை எட்டு பேரு.
அப்படியா? போதும் நிறுத்தி,
சித்ரா, உனக்கு என்ன ஆகிட்டது? பித்துக்கிட்டு பிடித்து விடுதா என்ன? ஏதோ மானம் சென்று விட்டது, இவருடைய கற்பு போய்விட்டது குன்னாய். உன்னை திருமணம் செய்து கொண்டு உன் மானத்தை காப்பாற்ற வேண்டும் வந்தேன். ஆனா இப்படி மாலையை தூக்கியது இது எந்த விதத்தில் நியாயம்?
போதும் நிறுத்தி.
வா வந்தேன் அம்மா.
டேய் இது மாதிரி எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்க ஊருக்கு ஊரு ஆம்பளைங்க?
ம் நான் கிளம்பலம்மா, அவர் தான் கிளம்புனாரு.
எங்க கிளம்பிக்கிறாரு?
இப்பதான் சொன்னாரு.
டேய் டேய் எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்க கேட்டா இவரு கட்டி அணைக்கிற மாதிரி கட்டி அணைப்பாரா, முத்தம் கொடுக்கற மாதிரி கொடுப்பாரா, பின்னாடி கல்யாணம் பண்ணிக்கு வரான்.
ஓ இல்லம்மா. ஆமா கொடுப்பாரா? ஆ என்னம்மா?
ஏன்டா எங்களை மாதிரி பொம்பளைனா உங்களை மாதிரி இலக்காரமா போயிட்ட சொல்லுடா.
ஆ இலக்கம் அவர் இலக்காரம் போச்சா? அது எங்களுக்கு இலக்காரம் போச்சு. எனக்கு காலமா
எனக்கு எவ்வளோ கடவுளா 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 எவ்வளோ
நம்மளுக்கு இலக்கமா போச்சா? ஏழைப்பட்டவங்க அம்மா
என்னடா
இல்லம்மா, ஏழைப்பட்டவங்க அம்மா ஏன் கேக்குறேன்?
நான் கேக்குறேன்.
ஆ என்னம்மா உனக்கு நீடு
டேய் எனக்கு வேணாம்டா, எனக்கு இந்த கல்யாணமே வேணாம். நான் போறேன்டா, இப்பவே நான் போறேன்டா. டேய் நான் போறேன்டா. டேய் டேய் நான் இப்பவே போய் செஞ்சி மகளிர் மன்றத்தை கேஸ் கொடுக்க போறேன்டா, கேஸ் கொடுக்க போறேன்.
எங்க போறா எங்க போறா? போய்
நான் நிக்க மாட்டேன், நான் போறேன்டா.
ஏய் மகளே இரு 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 ஏய் பெருமை சுத்தியா இரியா கூட்ட போய் வைக்கிறேன்.
நான் போறேன்.
செஞ்சு போறா.
என்னடி திட்டி அந்த என்னடி
ஆ நீ
ஏன்டி என் வாழ்க்கைய போயிட்டு நான் போறேன்.
ஏய் ஏய்
நூத்தி முப்பது குருகடாட்சம்.
நான் டேய் நான் போய் கேஸ் கொடுத்துட்டு வரேன்டா.
ஆ ஐயோ நீ கேஸ் கொடுக்காதம்மா, நீ வாமா, உன்னை வாய வைப்பாருமா.
ஆ டேய் டேய் என்ன கேக்குற?
ஐயோ உன்னை வாய வைப்ப வாமா.
என்னன்னு போய் கேஸ் கொடுக்க போறேன்னு கேக்குறியா?
ஆ இளவரசர்
இந்நாட்டு இளவரசர் என்ன கைய புடிச்சு இழுத்தாரு, கேஸ் கொடுக்க போறேன்.
கைக்கு சீத்தானா இல்ல.
ஏண்டியா
ஆ
எங்க மாமாவை என்கிட்ட அனுப்பு, எனக்கு முத்தம் கொடுக்கட்டும், நான் கட்டிக்கிறேன், நீ வேலைக்கு போ.
ஏமா ஓ ஆ ஏ ஏமோ எத்தனை அடிக்கிட்டான்?
டேய் எத்தனை வாட்டி ஈத்தாடா?
ஆ ஆ அப்ப நீ என்ன எத்தனை அடித்தாரு?
இதை கூட மாட்ட கணக்கு சொல்லுவாங்க. டேய் என்ன ஒரே தடவை தாண்டா ஈத்தாரு, அது மட்டும் கிடையாது, என்னை கட்டி பிடிச்சி இச்சு இச்சு இச்சுன்னு முத்தம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கேஸ் கொடுக்க போறேன்டா.
ஒரே அடித்தாரு. ஆ எத்தனை கொடுத்தாரு? எத்தனை முத்தம் கொடுத்தாரு? அங்கெல்லாம் கணக்கு கேட்பாங்கம்மா.
கேட்பாங்களா?
ஆமா
நீ தான் டாபர் தெரியா மாவு தள்ளுறதுக்கு.
நான் சொல்றேனே ஒன்பது முத்தம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டா
டேய்
ஒன்பதுடா.
என்னது
என்னடா ஒன்பதுன்ற?
எங்க எங்க குத்தாங்க எங்க குத்தாங்க?
இதான் அவர் கொடுத்தாரு ஒன்பது முத்தம்.
டேய் எனக்கு வேணாம் வேணாம், அந்த கல்யாணம் வேணாம், நான் இப்பொழுதே போறேன்டா.
ஆ வேணாம். ஆ
கேஸ் கொடுத்துட்டு வந்து பிறகு நான் சந்திக்கிறேன், போறேன்டா. டேய்
ஓட்டி போயம்மா, நீ போகாதேம்மா.
பெண்ணே இங்க வா. இத பாரு, எங்க நாட்டுல வந்து இப்படி நாட்டிய மாடி இப்படி ஒரு தவறு நடந்து விட்டதா நாட்டு மக்களை அனைவரும் எங்களை பத்தி கேவலமா பேசுவாங்க. கேவலமான சொல்லுக்கு நாங்க ஆளாக கூடாது. உங்களுடைய விருப்பம் என்ன? என் மகனுக்கு திருமணம் செய்துக்கணும், இவ்வளவுதானே?
ஆமா உங்க மகனை நான் திருமணம் செஞ்சுக்கணும்.
பெற்றெடுத்த தாய் நானே திருமணம் செய்து வைக்கிறேன். வாமா,
நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னா நான் சொல்ற மாதிரி நீங்க கேட்பீங்களா?
நீ எதை சொன்னாலும் கேட்கிறேன். இந்த நாடு நகரம் எல்லாமே இருப்பதே என்னுடைய மகனுக்காகத்தான்.
எங்க
நாங்க வாழ்வதே என் மகனுக்காகத்தான். அப்படி இருக்கும்போது என்னது?
இத்தானே நான் கேட்டு, அது இல்ல நீங்க சொல்ற மாதிரி நான் திருமணத்துக்கு சம்மதிச்சுக்கிறேன், அக்கா சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன், உங்க மகனை நான் கட்டிக்கிறேன்.
ம் சரி. ம்
ஆனா ஒண்ணு, இந்த நாடு நகரம் உப்பு சட்டி வரவோட இந்த ஜெயசித்ரா என் பேரை எழுதி கொடுத்தீங்கன்னா உங்க மகனை நான் கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்.
போதும். அப்படிப்பட்ட ஒரு திருமணமே எனக்கு வேண்டாம் அம்மா. அந்த பெண்ணுக்கு ஒரு வார்த்தை ஒரு காலம் நடக்காது. இந்த நாடு நகரத்தை நான் எழுதி கொடுத்தா இப்படிப்பட்ட ஒரு திருமணமே வேணாம். அவ எங்க போய் பாதுகாப்பாரு? எனக்கு இந்த திருமணம்.
என்ன பேசுற?
அம்மா
நீ சந்தோஷமா இருக்கணும். நீ சந்தோஷமா இருந்தா நாங்க சந்தோஷமா இருக்க முடியும். உனக்கு எல்லாத்தையும் என்னடா இந்த நாடு போனா போகட்டும், யாரு பேர்ல பாப்பது? உன் மனைவி பேர்ல தானே இருந்தது. உன் பேர்ல இருந்தா உன் மனைவி பேர்ல இருந்தா யாரு பேர்ல இருந்தா?
அக்கா சொல்லுது என் பேர்ல
அம்மா அப்படி என்றால் இந்த நாட்டை அவள் பேரில் எழுத வேண்டுமா?
டேய் அறிவு, வாடாக்க.
இந்த நாடு நகரம் எல்லாமே நாங்க எழுதி கொடுக்கிறோம் உனக்கு, இவ்வளவுதானே?
அம்மா வாயால சொன்னா பத்தாது.
அதனால ம்
இப்பொழுது பாண்டு பத்திரம் எடுத்து வந்து இந்த ஜெயசித்ரா என் பேர்ல தான் இந்த நாடு இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தா கல்யாணம். அப்படி இல்லைன்னா நான் மேஸ்திரி மாமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சித்ரா, கவலைப்படாதப்பா. நானே என்னுடைய முதலில் என்னுடைய கணவர் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, என்னுடைய நாடு நகர உப்பு சட்டி வரவோடு உன்னுடைய பேர்ல நானே எழுதி தரமா.
வரவோடு அப்படியா?
ஆமா, என்னுடைய கணவர் சந்தோஷமா இருந்தது எனக்கு போதுமா.
அப்படியாக சரி.
ஆமா.
ஏம்மா நாட்டை எழுதணும்.
டேய், நாட்டு எழுதுடா.
ஆ ஏம்மா நீ குனி குனிமா.
எங்க அது?
ஓய்,
ஏண்டா
என்ன அண்ணா ஏம்மா எப்படி பா செய்து?
எங்க குடியிருந்து அதனால
அண்ணா பாரு, நான் என்ன குனி சொல்றோம்.
என்ன நான் என்ன முட்டியா போக சொன்னாங்க?
அதெல்லாம் ஒரு பொறுப்பா? ஓய்
பனிஷ்மெண்ட் கொடுக்குறியா?
நீ குனிமா, அப்ப எப்படி சொத்து வரும்?
நான் குனிய மாட்டேன்டா. அது நான் குனியணுமா?
ஆ எழுத்தாளா அம்மா?
ஏ சீக்கிரமா எழுதிடணும்.
குனிஞ்ச பழக்கம் இல்லடா.
ஆ
அப்ப உட்காருமா.
ஆ அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஆ இதுதான் அம்மா இப்படி திரும்புமா, வாட்டம் வரல.
எப்படியா? என்னத்துக்கா?
இப்படி இப்படி திரும்புமா. ஆ இது சௌ அப்படி இப்படி திரும்பு, இன்னும் இந்த பக்கம் திரும்பு. ஆ இப்படி நல்லா குனி அப்படியே.
என்னடா நான் என்ன செக்கோலிக்க மாவு ஆட்டு போறேன்?
இப்பதான் இல்லம்மா, இப்படி எழுதி கேட்டாருங்க திரும்ப.
முறையோட எழுதுனா. ஐயோ ஐயோ,
இப்படிலாம் நிக்கனா என்ன பண்றது? இப்படிலாம் மறைக்க இப்படி திரும்பி நீ இப்படியே திரும்ப. ஆ இப்படியே இப்படியே இப்படி. ஆ வா, எழுத்து இப்பதான் வசதியாகுது. அம்மா நீ சொல்லுமாப்பா.
டேய், முல்லை நாட்டு நாடு நகர உப்பு சட்டி வரவோடு
ஆ
என்னடா பேனாவில மை இருக்குதா இல்லையாடா?
அம்மா இல்லம்மா.
தொட்டுக்கோ.
எங்கடா சொல்ற?
பின்னாடி இங்கு டப்பா வச்சிருக்க, தொட்டுக்க சொல்றேன்.
பாரு,
மோ இங்கிட்ட போய் வச்சுக்கிறேம்மா, பின்னாடியா?
எங்க வச்சுக்கிறேன்? சிக்கு வர.
சரி நீ குனிமா. மையுக்குதா தெரியல.
வைகுத வர்ற.
எங்க எங்க வைக்கிற பையன்?
ஏ
எங்கடா வைக்கிற?
ஏதுவாடா ஏதுவாடா குனிமா. ஆ சரிதா.
இங்க சொல்லிங்கிறான்டா.
எழுதுடா எழுதுடா.
டேய்
இருமா சொல்லுமா.
முல்லை நாட்டில் நாடு நகர உப்பு சட்டி வரவோடு
ஆ
டேய் எழுதுடா.
இருமா.
இன்று முதல் ஜெயசித்ராவுக்கே சொந்தம்.
இன்று முதல் சி
அதுல சீனை எழுதாதுடா, நல்லா எழுதுடா.
இல்லம்மா, இந்த சித்ராங்க மட்டும் மை ஆகி புத்துமா.
எழுதுடா எழுதுடா.
ஜெய சித்ராவிற்கு சொந்தம் இப்படிக்கு.
இப்படிக்கு நாட கையெழுத்து போட்டு
ஏம்மா மைக்குதா பாத்துமா?
அத்தை.
ஆ நீ கையெழுத்து போட்டுருவாங்க.
ஆமா ஆமா, இப்படிப்பட்ட ஒரு திருமணம் எனக்கு அவசியமா?
நீ
அம்மா,
டேய், நீ சந்தோஷமா இருக்கணும்டா.
ஆசைப்பட்ட உன் சந்தோஷத்துக்கா
நீ சந்தோஷமா இருந்தா நான் தாய் சந்தோஷமா இருப்பேன். அதனால அர்த்தம்டா.
ஆமா, அப்படியா?
ஆமா
கையெழுத்து போட்டுதாகணுமா?
போடு, அப்பதான் செருபடி ஆகும்.
போடுறேன்.
மை தொட்டுக்கோ.
ஏம்மா அனைத்தையும் எழுதி வாங்கிட்டேன்.
ஐயோ
சித்ரா,
நீ குனிஞ்சிக்கான பலன் கிடைத்து விட்டது.
அப்படியாடா?
ம்
இப்பொழுது நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்.
இப்ப
ஆ வச்சுக்க.
அந்த பத்திரத்தை என்கிட்ட கொடு. அண்ணா, இத நீ வச்சுக்க, நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்.
தங்கச்சி. அப்படியா? ஆகட்டுமா?
ஆ கட்டு மேல கட்டு மேல கட்டு மேல.
அத்தே
வாழ்க பல்லாண்டு வாழ்க.
ஏம்மா நீ முட்டி போடுமா?
எதுக்கு
ஆசிரியர் வாங்கத்தியா?
அக்கா, நீங்களும் என்னை வாழ்த்துங்கள் அக்கா.
இதை முட்டி போட மாட்டேடா.
தங்கச்சி, இன்று போல் என்றென்றும் சீர சிறப்போடு வாழ வேண்டுமா?
அப்படி அக்கா, அப்படியே ஆகட்டும் அக்கா.
ஆமா,
நீங்க சந்தோஷமா இருங்க. பால் பழம் ஏற்பாடு செய்யுங்க.
ஆகட்டும்.
அண்ணா அண்ணா, உன்னை பிரிஞ்சு நான் எப்படி நான் வாழ போறேன்?
தங்கச்சி, தங்கச்சி, கண்ணு கண்ணு, அழ வேண்டாம்.
அஜா
உனக்கு திருமணம் முடித்து விட்டு விட்டேன்.
அண்ணா,
ஏய்
கண்ணே,
எனக்கு திருமணம் முடித்து வைத்து விட்டு
நீங்க திருமணம்லாம்
ஏய்
இப்ப நீ எங்க?
முடிச்சு வைக்கல, கூட்டி குத்துக்கிறாரு.
ஏய் ஏய்
அதெல்லாம் கொஞ்சம்
இங்க கூட்டி குத்துக்கிற
டேய், நீ இதெல்லாம் சொல்லக்கூடாது. நான் உன்னை பின்னாடி கவனிக்கிறேன்டா.
பின்னாடியா? பின்னாடி நான் தடுக்க வேணாம்.
அண்ணா, என்னை விட்டுட்டு நீ மட்டும் போயிட்டு இத்தாலி நாட்டுல என்ன பண்ண போறே?
கண்ணே, ஏதாவது செய்து புழைத்துக் கொள்கிறேன் அம்மா.
வேண்டாம் வேண்டாம், என்னுடைய கணவரிடத்தில் சொல்லி இதே இடத்தில் நான் உனக்கு ஏதாவது வேலை வாங்கி தருகிறேன் அண்ணா.
கண்ணே சொல்லி. அப்படியா?
ஆமா.
இளவரசனத்தை கூறிவிட்டு வா.
என்னங்க, நானும் என்னுடைய அண்ணனும் சின்னஞ்சிறு வயது முதல் ஒன்றாக இருந்ததுதான் பழக்கம்.
சித்தரா, அப்படியா?
அதனால் என் அண்ணன் என்னை உங்களுக்கு திருமணம் முடித்து வைத்து விட்டார்.
ஆகையால்
என்னை பிரிந்து என் அண்ணனால் வாழ முடியாது.
ஜெய் சித்ரா, இனிமேல உன் அண்ணன் எங்கேயுமே போக தேவையில்லை.
சரிண்ணா,
நம்முடைய நாட்டிலே, இதே நாட்டிலே அவர் தளபதி தளபதியா பொறுப்பேற்று நம்ம கூடவே இருக்கட்டும்.
அப்படியே ஆகட்டுங்க அண்ணா.
ஆகட்டும், நீ சென்று வேலையை பாரு.
அப்படியா இளவரசன்.